வணக்கம். முக்கிய செய்திகள். பிரிந்திருக்கும் அதிமுக இணைந்து பணியாற்ற வேண்டி பேச்சுவார்த்தை நடத்தும் முன்னாள் அமைச்சர்கள் மீது திமுக அரசு திட்டமிட்டு பொய் வழக்கு பதிவு. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பல பிரிவுகளாக இப்பொழுது பிரிந்து செயல்படுகிறது. அதிமுகவின் பிரிவையும் அதன் பிளவையும் பயன்படுத்தி திமுக தொடர் வெற்றிகளை தொடர்ந்து குவித்து வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு பிரிந்திருக்கும் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்பதை உணர்ந்த முன்னாள் அமைச்சர்களான Sengottaiyan, SP Velumani, Thangamani, CV Shanmugam, Natham Ira Viswanathan, KP Anbazhagan ஆகியோர்கள் சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள எடப்பாடி பழனிசாமியின் வீட்டில் அவரை சந்தித்து இணைப்பிற்கான பேச்சுவார்த்தையை கடந்த சில வாரங்களுக்கு முன்பு முன்னெடுத்தனர். அதனைத் தொடர்ந்து இணைப்பிற்கான ஏற்பாட்டினை முன்னாள் அமைச்சர்கள் செய்து வருகின்றனர். அவர்களின் முடிவினை கெடுக்கவும் முயற்சியை தடுக்கவும் முன்னாள் அமைச்சர்களான SP Velumani மற்றும் OPS அவர்களின் ஆதரவாளரான R Vaithilingam ஆகியோர்கள் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக திமுக திட்டமிட்டு பொய் வழக்குகளை புனைவதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த வழக்கு பதிவிற்கு பின்புலமாக edappadi Palanisami இருக்கக்கூடும் என்கிற சந்தேகமும் அதிமுக வட்டாரங்களில் எழுப்பப்படுகிறது. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு, 4800 கோடி டெண்டர் முறைகேடு வழக்கு, வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு, 11 மருத்துவ கல்லூரிகள் கட்டியதில் முறைகேடு என பல வழக்குகள் எடப்பாடி பழனிசாமியின் மீது பாய்வதற்கு தயாராக இருக்கின்றன. இவற்றை தவிர்ப்பதற்கும் தான் சிறை செல்லாமல் இருப்பதற்கும் திமுகவுடன் ரகசிய டீலிங்கை பழனிசாமி செய்து கொண்டதாகவும் செய்திகள் உலா வருகின்றன. மேற்குறிப்பிட்ட வழக்குகள் பழனிசாமி மீது பாயாமல் இருப்பதற்கு பழனிசாமி தொடர்ந்து அதிமுகவை பிரித்தே வைத்திருக்க வேண்டும், என்னாலும் இணைப்பிற்கு சம்மதித்து விடக்கூடாது என்கிற திமுகவின் மறைமுக திட்டத்தை நேர்முகமாக செயல்படுத்திடத்தான் பழனிசாமியை திமுக தனது ரகசிய கூட்டாளியாக மாற்றி வைத்திருக்கிறது என்கிற செய்தி அதிமுக வட்டாரங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. இந்த நிலையில் திமுகவை தீய சக்தியாக பார்க்கும் அதிமுகவினர் இப்பொழுது பழனிசாமியை அதிமுகவின் துரோக சக்தியாக பார்க்க தொடங்கியிருக்கின்றனர். தீய சக்தியும் துரோக சக்தியும் சேர்ந்து அதிமுகவின் அழிவு சக்தியாக மாறி இருக்கின்றனர் என அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் புலம்பி வருகின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.